அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுடே serialreview பார் கௌரி. கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரேன், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியல் இன்ட்ரடக்ஷனில் இப்போ துர்காவையும் கௌரி பாப்பாவையும் ஒரு அம்மன் கெட்டப்பில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து நம்ம சுசித்ரா மேடமை வச்சு அம்மன் கெட்டப்பில் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ கௌரி பாப்பாவை அம்மன் கெட்டப்பில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எதுக்காக என்னன்னு தெரியலைங்க. நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் அந்த ரைட்டரை கொண்டு போயிட்டு அந்த கோயில்கிட்ட கொண்டு போய் அந்த மரத்துக்கு கீழே கொண்டு போயிட்டு நிறுத்தி இதெல்லாம் கேட்டுருக்குறாங்க. இங்கே ஒரு கொத்து ஃபைல் வச்சுருந்தாங்க, A4 ஷீட்டில் வச்சுருந்தாங்களாம். அந்த ஃபைலில் தான் ரெகுலராக வந்து அந்த கதையோட மொத்தத்தையும் கொண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லி முடித்தார். அங்கே வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒருத்தர் வந்து நந்தினி மேடம் வந்து விசாரிக்கும் போது டெய்லி ஒரு பொண்ணு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத சொன்னார். அந்த பொண்ணு யார், நீங்கள் பார்த்தா நேரில் பார்த்தா கண்டுபிடிச்சி சொல்லிடுவீங்களா அப்படின்னாங்க. ஆமாம்மா நான் சொல்லிடுவேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. உடனே வந்து நம்மளோட துர்கா போட்டோவை காட்டுந்து ஆமாம்மா இந்த பொண்ணு தான் அப்படின்ட்டு நம்மளோட நந்தினி மேடமுக்கு தெரிய வந்துச்சு. உடனே நம்மளோட அசோக் ஃபோன் பண்ணி வர வச்சாங்க நந்தினி மேடம். கூடவே நம்மளோட துர்காவையும் வர சொன்னாங்க. அப்போ துர்காவை வர சொல்லும்போது நம்மளோட ஜமீன் குடும்பத்தாளுங்க வேணான்னு சொல்லிட்டு துர்காவை தடுத்து நிறுத்துனாங்க. அப்படியே மீறி ஒரு வழியாக நம்மளோட நந்தினி மேடம் கிட்ட வந்துட்டாங்க. நம்மளோட அசோக் கிட்ட துர்கா வரதுக்கு முன்னாடி நம்மளோட நந்தினி மேடம் சில விஷயத்தெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஆமாம் மேடம், இந்த மரத்துக்கிட்ட வந்து நான் ஏற்கனவே வந்திருக்கிறேன். துர்கா வந்து லாந்தர் லைட்டோடு வந்து இங்கே வந்து கோயில்கிட்ட வந்தால் அப்போ என்ன ஒரு பாம்பு துரத்துனதுனால நான் வந்து வீட்டுக்குள்ளே திரும்ப போயிட்டேன். திரும்ப மறுபடியும் போயிட்டு வீட்டில் அவள் தூங்கியிருக்கிறா, இப்போ எழுப்பி கேட்கும்போது என்ன விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னையே கேட்டா, நல்ல தூக்கத்தில் எழுப்பி என்னை இப்படி கேட்குறீங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணார். உடனே வந்து நம்மளோட அசோக் சொன்ன விஷயத்தில் இந்த அன்னியன் படத்தில் வர மாதிரி விக்ரம் மாதிரியும் சந்திரமுகி படத்தில் வர ஜோதிகா மாதிரியும் ரெண்டு மல்டிபிள் பர்சனாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அசோக் மென்ஷன் பண்ணார். அப்போ கூட நம்மளோட நந்தினி மேடம் நம்பலைங்க. ஏன்னா வந்து அப்படி நம்ப வைக்கிறதுக்காக கூட அந்த விஷயத்தை பண்ணலாம்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சந்தேக பார்வையிலே பார்த்துருந்தாங்க. ஓகே, அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளோட துர்கா வந்துட்டு இருக்கிறாங்க. துர்கா வந்ததும் இந்த கோயிலை பற்றி இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன கதைனா பழைய ஜமீன் பெரிய ஜமீனோட கதையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த கதையை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.